ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் KarthiSaro. இன்னைக்கு வந்து என்னன்னா எங்கள் வீட்டோட மதிப்பு, அது எவ்வளோ சைஸு, அதுக்கான பட்ஜெட் எவ்வளோ, அது எப்படி நாங்கள் கட்டியிருக்கோம், இந்த ஃபேமிலிக்கு எங்களுக்கு இந்த வீடு எப்படி கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஏன் வந்து நாங்கள் இதை வந்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வீடியோஸ் நிறைய வீடியோஸ் போட்டுட்டு தானே இருக்கோம். அதில் வந்து நல்லா வீடியோஸ் வந்து நல்லா பார்க்குறவங்க வந்துட்டு, அக்கா வீடு நல்லா நீட்டாக இருக்குக்கா, இது நீங்கள் வந்து எத்தனை சென்டில் கட்டி இருக்கீங்க, அப்படி நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா அதுக்கான விலை என்ன அப்படிங்கிற மாதிரிலாம்
கேட்டிருக்கீங்க. நீங்கள் 5 பேர் இருக்கீங்க, 5 பேர்த்துக்கு இந்த இடம் கரெக்டாக இருக்காங்கிறது மெயினாக கேட்குறாங்க.
அது கேட்குறாங்க.
அது கேட்குறாங்க.
நான் சொல்கிறேன் இரு, அதுக்குள்ள அதுக்கப்புறம் நீ சொல்லு. அதுக்கப்புறம் வந்து கிச்சனும் நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. ஆனால் வந்து வீடியோஸ்ல பார்க்கையில பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக தான் எல்லாமே தெரியும்.
ஆமாம்,
இடம் இருக்கிற மாதிரி தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் பெருசாக தான் தெரியும். அது பார்க்கையில உண்மையாலுமே நேரில் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அந்த இடம் வந்து எவ்வளோ சின்ன இடம் அப்படிங்கிறது.
குட்டி இடம்.
குட்டி இடம்.
ஆமா, ஏய் இப்படி வைக்கிற பாரு கை, குட்டி இடம்.
அது வீடியோல இப்போ நான் குட்டி இடம். இப்போ நான் உட்காந்துருக்கல, இந்த இடம் பார்த்தா உங்களுக்கு பெருசா தானே தெரியும்.
ஆமா,
பெருசாவே கிடையாது. இப்போ கீழே இறங்குனா அடுத்த செகண்ட் கதவு டோர் நிக்கலாம், கேப்பே கிடையாது. இப்போ இந்த வீடு வந்து எத்தனை சென்ட்டுன்னு மாமாக்கு தான் தெரியும், ஏன்னா எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் இந்த வீடு கட்டி 5 வருஷம் ஆயிடுச்சு. எப்போ 5 வருஷம் ஆச்சு இந்த வீடு வந்து கட்டி.
5 வருஷம் ஆச்சு. இந்த வீட்டோட சென்ட் எவ்வளோ அப்படின்னா ஒரு 10 சென்ட்டுக்கு இருக்காது, ஒரே ஒரு சென்ட் தான். வெறும் ஒரு சென்ட்டுங்க. ஒரே சென்ட்ல தான் இப்போ நாங்கள் 5 பேரும் இப்போ இங்கே இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு சென்ட்ல இருக்கிற வீட்டில் தான் இருக்கிறோம். 5 பேர்த்துக்குமே ஒரு சென்ட் இடம் கரெக்டாக இருக்கும். பெருசாக நீங்கள் 5 பேர் இருக்கீங்க, கொஞ்சம் இடம் பத்தாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ எங்களுக்கும் ஒரு நேரத்தில் நினைப்போம், கொஞ்சம் சில பொருட்களெல்லாம் வந்து வைக்கிறப்போ எங்களுக்கு இது பத்த மாட்டேங்குது அப்படின்னு.
நாங்களே சொல்லியிருப்போம் வீடியோல.
பட் இருந்தாலும் எங்களுக்கு இருக்கிறது இப்போ கிடைச்சது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட் இடம் தான். அதில் வந்து அழகாக நாங்கள் எங்களுக்கு அளவாக வீடு கட்டி நாங்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். வீட்டில் நாங்கள் எந்த குறையும் சொல்ல மாட்டோம். இருந்தாலும் மனசில் என்ன ஒரு இதுனா, ஸோ இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நமக்கு பிடிச்சதெல்லாம் வைக்கலாமே, பிடிச்சதெல்லாம் உள்ளே கொண்டு வரலாமே. ஸோ அந்த ஒரு சின்ன சின்ன ஆசைகள் எல்லாத்துக்கும் இருக்கிறதா அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் இப்போ இந்த ஒரு சென்டில் நாங்கள் வந்து இந்த வீடை கட்டி எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் கேட்டது தான் இது. ஸோ நிறைய பேர் கேட்டீங்க இடையில. ஸோ அதை பற்றி பேசலாம் அப்படின்னு நாங்கள் யோசிப்போம். ஸோ அப்புறம் அப்புறம் வேறு வீடியோ போட்டுருவோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே வந்து நாங்கள் இந்த ஒரு சென்ட்டில் வந்து எப்படி என்ன வீடு கட்டியிருக்கோம், எவ்வளோ அதில் எவ்வளோ ரூம்ஸ் இருக்குது, ஸோ அதில் எப்படி எங்களுக்கு எல்லா இடமும் பத்துது, எந்தெந்த பொருள் எல்லாமே வைக்க முடியுதா அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நாங்கள் எக்ஸ்பிளைனாக சொல்லலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ. ஒரு சென்ட்டில் எவ்வளோ பெருசாக கட்டிட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு சில கெஸ் பண்ணலாம் நீங்கள் வீடியோ. ஒரு சென்ட்டில் அப்படி என்ன எவ்வளோ பெருசாக கட்டிட முடியும்? ஒரு சின்ன ரூம் இருக்கும், இல்லை ஒரு கிச்சன் இருக்கும், அவ்வளோதானே இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கலாம். நீங்கள் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கப்பே நினைக்கலாம். எனக்கே தோணும், ஒரு சென்ட் இடம் வச்சிருக்கிறாங்க, அந்த ஒரு சென்ட்டில் என்ன மிஞ்சி போனால் ஒரு பெட்ரூம் இருக்கும், இல்லை ஒரு கிச்சன் இருக்கும். அப்படி தான் வந்து நானும் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன், எனக்கு டக்குன்னு யோசிக்க தோணும். ஆனால் எங்கள் வீட்டில் இன்னொன்று எக்ஸ்ட்ரா இருக்குது, என்னென்னா ஒரு ஹால் இருக்குது. ஒரு சென்ட்டில் சின்ன சின்னதாக நெருக்கி நெருக்கி கட்டினா கட்டலாம்.
இல்ல கட்டலாமாம்மா, ஒரு சென்ட்ல
பட் இருந்தாலும் ஓரளவுக்கு ஸ்பேஸாகவும் இருக்கணும், ஒரு மீடியம் சைஸில் இருக்கணும், எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி
வாஸ்து பார்த்து கட்டுறங்கிறப்போ கொஞ்சம் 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 நம்மளுக்கு சிறுசாகும். வாஸ்து பார்க்காம ஏனாதானு கட்டுறப்போ கொஞ்சம் நம்ம வந்து ஒரு சில விஷயத்த குறுக்கிட்டு வேணுங்கிறத நம்ம பெருசு பண்ணிக்கலாம். இது வந்து வாஸ்து பார்த்து வந்து கட்டியிருக்காங்க.
கட்டியிருக்கோம். அதனால ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு ஹால். ஸோ ஒரு சென்டை நாங்கள் வந்து 3 தான் பிரிச்சிருக்கோம். ஸோ மூணுமே எங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே கம்ஃபர்டபுளாக கரெக்டாக தான் இருக்குது. கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் கரெக்டு தான். சிட்டிக்குள்ளேலாம் நாங்கள் வீடு பார்த்துருக்கோம், குட்டி குட்டியாக கிச்சன்லாம் இருக்குலாம் பார்த்துருக்கேன். ஸோ பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதுவும் குட்டியாக இருக்கும், ஹாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் குட்டியாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு ஓரளவுக்கு ரூரல் ஏரியா தான் இது, இருந்தாலும் கரெக்டாக இருக்கும். ஒரு பெட்ரூம் 8க்கு 8 இருக்குது. எங்கள் பெட்ரூம் வந்து 8க்கு 8. ஸோ பார்த்தீங்கன்னா
8க்கு 8ங்கிறப்போ வந்துட்டு ஒரு கட்டில், ஒரு பீரோ, ஆப்போசிட்ல கொஞ்சம் இடம் இருக்கு, அதுல வந்து ஒரு பீரோ நாங்க வச்சிருக்கோம்.
பெரிய கட்டல், பீரோ வச்சுக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு வச்சுக்கலாம்.
திங்ஸ் இல்ல எங்க வீட்டுல ஒரே ஒரு கட்டில் மட்டும் தான் இருக்குது அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு தாராளமா இருக்கும் புழங்குறதுக்கு. 8க்கு 8ங்கிறப்போ வெளியே ஹால்
ஆமாம், இதில் என்ன ஒரு இதுனா 8க்கு 8 நாங்கள் வந்து கதவு வந்து சிங்கிள் டோர் வச்சிட்டோம். அதுதான் ஒரு நாங்கள் செஞ்சதில் ஒரு சின்ன மைனஸ் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா நம்ம 8க்கு 8 ரூமுங்கிறப்போ அந்த கதவு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த கதவு 2 அடி கதவு. ஸோ அந்த 2 அடி கதவு உள்ளே வர்றப்போ நீங்களே பாருங்களேன், 2 அடி அடைச்சிக்கும்.
விஸ்தாலமா இப்படி நீக்கிறோம்ல,
நீக்கிறப்போ 2 அடி அடைச்சிக்கும். அப்போ 2 அடி அடைக்கிறப்போ அந்த கட்டல் போட்டாலும் எது போட்டாலும் இடிக்கும். ஸோ அந்த மாதிரி இடிச்சுது. நாங்கள் கட்டல் அந்த மாதிரி போட்டோம்,
டபுள் டோரா இருந்தா ஒரு டோரை சாத்திட்டு கட்டில் நம்ம இப்படி போட்டிருக்கிறப்போ ஒரு ஸ்பேஸ், ரெண்டு பீரோ இப்படி வச்சுக்கிறப்போ கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும், ஓரளவுக்குனாச்சும் இருக்கும், தாளாத்தியா இருக்கும்.
ஈஸியாக இருக்கும், ஸ்பேஸ் இருக்கும்.
இப்போ என்னன்னா ஆப்போசிட்ல ரெண்டு பீரோ வச்சிருக்கோம்.
ஆமாம்,
அது இல்லாம வெளியே ஒரு பீரோ வச்சிருக்கோம் இடம் இல்லாதனால. அப்புறம் பாத்துக்குங்க எந்த 8க்கு 8ங்கிறப்போ எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது.
எவ்வளோ இருக்கும் அப்படின்னு
செல்ஃபெல்லாம் இல்லையான்னு கேட்டா இருக்குங்க.
இருக்குது. ஒரு செல்ஃப் இருக்குது,
அதுல வந்து நம்ம தேவையில்லாத யூஸ் பண்ண முடியாத பொருளெல்லாம் நம்ம மேலே போட்டு வச்சிருக்கோம். செல்ஃபு வச்சிருக்கோம். அது கீழே வந்து மேக்ஸிமம் வச்சிருக்க பொருள் கட்டல் மெத்த, ரெண்டு பீரோ, அது இல்லாம ஒரு மடக்கட்டல் ஒன்று இருக்குது.
பீரோ
இது ரூமுக்குள்ள அவ்வளோதான் வச்சிருக்கோம்.
இருக்குது, அவ்வளோதான். எங்கள் பெட்ரூம்குள்ளே 8க்கு 8 இவ்வளோ தான், இதுக்குள்ளே இவ்வளோ மட்டும்தான் வச்சுருக்கோம். ஸோ இதுலேயும் நிறைய சில இடம்லாம் இருக்குது வைக்கலாம். பட் இருந்தாலும் ரொம்ப கச கச கசன்னு போட்டோம் அப்படின்னா, ஏன்னா இவங்க ரொம்ப நீட்டாக வச்சுருக்கிறவங்க எப்பவுமே ஒரு இடத்த. ஸோ அதனால் ரொம்ப கச கசன்னு போட மாட்டாங்க.
இப்போ யோசிக்கிறேன், அப்போல்லாம் வந்து கட்டையெல்லாம் நம்மளுக்கு ரேட் கம்மியாக இருக்கும், கபோர்டு ஒர்க் போட்டிருக்கலாம்.
கரெக்டாக எது தேவையோ அது மட்டும்.
ஏன்னா அப்போல்லாம் கொரோனா சமையல் தான் நாங்கள் வீடே கட்டினோம். நாங்கள் கொரோனா ஃபஸ்ட்லேயே வந்து வீடு கட்ட ஆரம்பித்தோம். அப்போ மண் கல் எல்லாமே விலை கம்மியாக இருந்துச்சு.
கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு,
அப்புறம் கரெக்டாக டான்னு பார்த்தீங்கன்னா கிடுகிடுகிடுன்னு மறுபடியும் மண் விலையெல்லாம் ஏறிச்சு. ஒரு லோடு கொண்டாந்து கொட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது லோடு வரப்ப ஏறிடுச்சு.
ஏறி இருந்துச்சு.
அதுக்கு இதுக்கு எவ்வளோ வித்தியாசமாக இருந்தது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யோசிச்சிருந்தா அந்த ஷீட் போடாமல் மோல்டிங் போட்டிருப்போம், இந்த செல்ஃபுக்கு வந்து கபோர்டு போட்டிருப்போம்.
மோல்டிங் போட்டிருக்கும், காங்கிரீட் போட்டு மோல்டிங் போட்டிருக்கலாம்.
அப்போல்லாம் வந்து இது யோசிச்சிருந்தா அது இப்போ யோசிக்கிறேன். இப்போ எங்களால் செய்ய முடியல.
இல்லை அப்பவும் கொஞ்சோண்டு ஒரு ரொம்ப ஒரு 20% வந்து அமௌண்ட் தேவைப்பட்டுச்சு அதிகமாக. பட் அந்தளவுக்கு பட்ஜெட் அன்னைக்கு இல்லை. அதனால கொஞ்சம் அதனால கூட கட்டாமல் அதிகமாக தான் வாங்கினோம்.
கடனே அதிகமாக தான் வாங்கிட்டோம். அதை நம்ம கட்டி முடிக்கிறதுக்கே இப்போ பாருங்க எத்தனை வருஷம், 5 வருஷம் ஓடியே போச்சு.
5 வருஷம் ஆச்சு. அப்போ இல்லை, இல்லைன்னா நாங்கள் மோல்டு போட்டிருப்போம். சரி ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் எங்களுக்குன்னு சில கனவுகள் இருக்குது. அதை உங்களுக்கு நான் அந்த வீடியோ முடியறதுக்குள்ள சொல்கிறேன்.
ஹால் சொல்லு, ஹால்
ஹால் அடுத்து ஹாலுக்கு போவோம். ஹால் பார்த்தீங்க அப்படின்னா 16க்கு 10. ஸோ 16 அடி நீளம், 10 அடி அகலம் இந்த ஹால். ஸோ இந்த ஹால் பார்த்தீங்க அப்படின்னா அதில் எல்லாருமே ஓரளவுக்கு ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். எங்கள் கெஸ்ட்டு வந்தாலும் சரி, இல்லை நாங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, டிவி பார்க்குறதா இருந்தாலும் சரி, நாங்கள் உட்காந்து பேசுகிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹால் தான்.
உட்காந்துக்கலாம். ஆனால்
ஸோ அதில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. 16க்கு 10 ஹால் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது.
ஃப்ரீயாக இருக்காமாம்மா? ஃப்ரீயாலாம் இல்லைங்க.
ரொம்ப
ஹாலு இடைஞ்சல என்ன தெரியுங்களா? ஹாலில் வந்து மெயினாக வந்து என்ன வைப்பாங்க, சோஃபா போடுவாங்க, டைனிங் டேபிள், அதுக்குன்னு தனியாக ரூம் இருக்காங்க போட்டாங்க.
ஆமாம்,
இப்போ இந்த நம்ம இருக்கிற அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு கட்டில், ஒரு பீரோ, ஒரு சாமி ரேக்கு, ஒரு சோஃபா, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு டேபிள், இன்னொரு ரேக்கு, அந்த பக்கம் டைனிங் டேபிள், இந்த பக்கம் ஃப்ரிட்ஜு.
ஃப்ரிட்ஜு
இப்போது இது சுற்றியுமே ஜாமான் அடைச்சி வச்சிருக்கோம்.
அந்த
சென்டரை பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கட்டல் போட்டு படுக்கிற அளவுக்கு தான் இருக்கு.
ஆமாம், அதில் தான் நடக்கணும், அதில் தான் ஒரு ஆள் படுக்கணும், எல்லாமே அதுக்குள்ளே தான். சோஃபானா நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த சோஃபா வேணாலும் வாங்கி போடலான்னு மட்டும் நினைக்கவே முடியாது.
வாய்ப்பே இல்லை.
அந்த இடத்துக்கு ஒரு சோஃபான்னு ஒன்று இருக்குது, அதை தான் வைக்க முடியும். அது ஒரு இது இருக்குது, அதுக்கு ஒரு கதை இருக்குது.
அதுக்கு ஒரு கதை இருக்கு சொல்கிறோம்.
சரிங்களா?
ஓகேங்களா? ஹாலில் வந்து இந்த அளவுக்கு நானும் நினைப்பேன் இந்த கட்டளை எடுத்துடலாம், எடுத்துட்டோம்னா கம்முன்னு கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும் இருக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஆனால் வந்து அந்த கட்டளை வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் அத்தை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த கட்டளை வந்து போட்டே ஆகணும், இருந்தே ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் இடம் இருக்கும்.
கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். ஆமாம்,
மடக்கட்டலாக இருந்தால் 2 பேர் போட்டு படுத்துட்டு மடக்கி வச்சுக்கலாம், நம்ம தேவைங்கிற யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இரும்பு கட்டல்னால வந்து ரெகுலராக அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்குது. இப்போ 2 மடக்கட்டல் வாங்கினா அந்த பெரிய பெட்டு தானே, அந்த பெட்டு 2 பெட்டுக்கு ஒரு குட்டி பெட்டு போட்டு படுத்துக்கலாம். அப்புறம் தூங்கி இந்த நான் காலைல விடிஞ்சதுக்கப்புறம் கட்டில மடக்கி வச்சுட்டு பெட்டு எடுத்து நேரம் நிமித்தி வச்சிடலாம். நம்மளுக்கு கொஞ்சம் இடமும் வந்து நம்மளுக்கு இருக்கும்.
எல்லாம் இருக்கும்.
நான் அப்படி யோசிக்கிறேன். ஆனால் அவங்க வந்து அது இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.
ரெகுலராக அது கட்டல் போட்டே தான் இருக்கும். குட்டி தம்பியும் அம்மாவும் படுத்துக்குவாங்க. அதனால் அந்த கட்டலை எடுத்து மடைக்கிறது அதெல்லாம் இல்லாமல் ஆமாம்,
நம்ம தேவைங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். மடக்கட்டலாக இருந்தாலும் சொல்கிறேன், அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. அது ஒன்று மட்டும் தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இடைஞ்சல்.
கொஞ்சம் ஸ்பேஸ் இடைஞ்சலா இருக்கிற மாதிரி இருக்குது.
ஏன்னா கட்டல் நீளமே எவ்வளோ நீளம், அப்போது கரெக்டாக செவுத்துலேருந்து டிவி வரைக்குமே இருக்கும் அந்த கட்டல்.
கட்டல் எப்படி இருந்தாலும் கட்டல் 6 அடி இருக்குது சார். 6 அடி கட்டல் இருக்குமா? அப்போ நான் உங்களுக்கு இடம் சொன்ன பாருங்க, 16க்கு 10. ஸோ 6 அடிங்கிறப்போ அதில் எவ்வளோ உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து அடைச்சிரும். ஸோ அந்த மாதிரி தான் கரெக்டாக டிவி கேட்டிருக்கும். டிவி பார்த்தீங்க அப்படின்னா அது கரெக்டாக ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்பில் வந்து கரெக்டாக டிவி மாட்டிட்டோம். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து சோஃபா இருக்கும். அந்த சோஃபா பற்றி நாங்கள் அது ஒரு பெரிய கதை, அதை நான் உங்களுக்கு சொல்கிறோம் சோஃபா பற்றி.
சொல்லு. இப்போ ஹாலு இந்த அளவுக்குங்களா? கிச்சன் சொல்லிடுங்க.
ஆமாம், கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா 8க்கு 6.
8 அடி நீளம், 6 அடி அகலம். ஸோ 8க்கு 6 தான் எங்களுக்கு கிச்சன்.
எங்களுக்கு ஓகே.
ஓகே, கரெக்டாக இருக்குது. அதுலேயே எல்லாமே ஃபுல் பேஸ் வச்சிடும்.
ஏன்னா அதுவே எனக்கு என்னமோ இன்னும் கொஞ்சம் குறுக்கி இருந்தால் பெட்ரூம் கொஞ்சம் பெருசாக வந்திருக்குமோ அப்படின்னு நான் யோசிப்பேன். ஏன்னா கிச்சன் வந்து எங்களுக்கு கொஞ்சம், நாங்கள் அத்தை கொஞ்சம் ஒல்லியாக இருக்கனால வந்து கிச்சன் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தான் தெரியுது. ஏன்னா கொஞ்சம் அதிக நீளம் இருக்க மாதிரி இருக்கா,
நடக்கிற கேப்பு ஒரு 1.5 அடி 1.75 அடி தான் இருக்கும். அந்த உள்ளே வர போக இருக்கிறீங்களா அவ்வளோதான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே தான் வரணும், அதுக்குள்ளே தான் போகணும்.
எனக்கு கொஞ்சம் நீளமாக இருக்க மாதிரி இருக்கு. அந்த நீளத்தை கொஞ்சம் குறைச்சிருக்கலாமோன்னு தோணும் ஒரு கலைக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்க்கு வச்சிருக்கோம், ஆனால் யூஸ் பண்ணுறது கிடையாது.
ஆமாம்,
அதை ஏன் யூஸ் பண்ணலைங்கிறது அதுவும் ஒரு கதை தான்.
அது ஒரு கதை.
அது சும்மாவே தான் கிடக்குது கட்டுனதுலேருந்து. அப்புறம் வந்து மேலே செலாப்பு கல் தான் போட்டிருக்கோம், அடுப்புக்கு கடப்பா கல் தான் போட்டு தான் வச்சுருக்குறோம். அப்புறம் இந்த பக்கம் வந்து அந்த ஜாமான்லாம் வைக்கிறதுக்கு ரேக் அடிச்சிருக்காங்க செலாப்பு கல்லில். அப்புறம் அதுக்கு மேலே வந்து ஜாமான்லாம் போட்டுக்கிறதுக்கு செலாப்பு அடிச்சிருக்கிறாங்களா.
செலவுக்கள் மாதிரி இருக்கும்.
கிச்சனில் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. கீழே வந்து ஃபுல்லாக அந்த ஃபேஸ் சொல்லுவாங்களா, அந்த இடம் இருக்கும் சொல்லும். நான் தமிழ், நான் இங்கிலீஷ் பேசினா தப்பு தப்பாக பேசுகிறேன்னு சொல்லி சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து ஃபெயிலுங்க, 10வது ஃபெயில், எனக்கு அந்த அளவுக்கு தான் வரும்.
இல்லை இல்லை, அதாவது அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா அடுப்பு வைக்கிற ஸ்லாப் கல், கீழே அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அதில் வந்து சிலிண்டர் வச்சிருக்கிறோம், அரிசி வச்சிருக்கோம்.
அது நான் வந்து உச்சரிப்பு வந்து கொஞ்சம் சரியாக வரமாட்டேங்குது. அதுக்கு வந்து சில பேர் வந்து சிரிக்கிற மாதிரிலாம் போடுறாங்க.
இல்லை இல்லை, வர்றதாங்க வரும். நீங்கள் என்னதான் முக்கினாலும் முக்கிறது வர்றதான் வரும் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி தான்.
சைடு கேப்பில் அதையும் நான் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா.
ஆமாம்,
அப்புறம் கீழே வந்து அந்த இடம் இருக்குங்களா. அப்புறம் அதே மாதிரி இந்த ரேக் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரேக்குக்கு கீழேயும் வந்து உங்களுக்கு வந்து மேலே எனக்கு கொஞ்சம் படி மாதிரி கட்டி கொடுங்க. ஏன்னா வந்துட்டு இந்த பாத்திரம், அரிசி ட்ரம்மு, அப்புறம் வந்து புளி, வருஷத்துக்கு ஒரு தடவை புளி வாங்குவோம், அந்த புளி, அப்புறம் கோதுமை அரைச்சி வச்சா கோதுமை மாவு வைக்கிறதுக்கு வந்து கீழே எப்பவும் போல் இடமாட்ட ஒரே ஃப்ளாட்டாக வச்சு கொடுக்காதீங்க, ஒரு படி மாதிரி கட்டி எனக்கு வந்து வச்சு கொடுங்கன்னு சொல்ல படி மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க.
வச்சு கொடுத்தாங்க,
அப்போ வந்து அது எப்பவுமே மேலே தான் இருக்கும். கீழே யாருன்னா நகர்த்தி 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 கூட்டிக்கிட்டே இருக்கும். அது எப்பவுமே மேலே இருக்கும். கீழே வந்து ஒரு பை மாதிரி விரித்து போட்டிருக்கேன், அது மேலே தான் வச்சுருக்கேன். மாசத்துல ஒரு தடவை அதை எடுத்து நல்லா கூட்டி தொடச்சி அதுக்கப்புறம் எடுத்து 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 வச்சிருவேன். அடிக்கடி அந்த டப்பாவை கீழே நகர்த்தி நகர்த்தி கூட்ட முடியாது, டப்பா உடஞ்சி போயிருங்களா. அந்த மாதிரி அதே மாதிரி இந்த பக்கமும் அப்படிதான் குடமெல்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் மேலே படி மாதிரி கட்டி கொடுங்க, குடத்தெல்லாம் வச்சுக்கிறதுக்குன்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் அப்படியே இந்த சைடில் வந்து ஃப்ரிட்ஜுக்கு தான் அளவு எடுத்து வச்சாங்க.
வச்சது. ஆனால் அது வந்து
ஆனால் வந்து கரெக்டாக அந்த ஃப்ரிட்ஜுக்கு மட்டும் அளவு எடுத்துட்டாங்க. கொஞ்சம் அது கொஞ்சம் கேப் வேணும், அந்த டோர் நீக்கினா இடம் வரும்னு அதை அளவு எடுக்காம அப்படி வந்து வச்சனால கிச்சனுக்குள்ளே வைக்க முடியல, டோர் அடக்கையில போகல இடிக்குதுன்னு சொல்லி போட்டு அந்த இடத்துக்கு வந்து சரி சும்மா இருக்காட்டி என்ன ஒரு செலப்புக்கல் வச்சு கொடுத்துருங்க, மிக்சி கிரைண்டர் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மிக்சி கிரைண்டர் இப்போ வந்து அந்த இடத்துல வந்து வச்சாச்சுங்களா.
அதனால கிச்சனுக்குள்ளே வைக்க முடியலன்னு தான் ஹால்.
அப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ரிட்ஜ் வந்து இப்போ ஹாலில் வந்து இந்த மூலையில் வச்சுருக்கோம்.
ஆமாம், இப்படி தாங்க,
இந்த அளவுக்கு இருக்குங்க. ஜாமானை பெருசாக இல்லை அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து இந்த வீடு பெருசாகவும் நல்ல விஸ்தாலமாக இருக்கும். கொஞ்சம் ஜாமான்லாம் இருக்கிறனால வந்துட்டு எங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்குங்க.
இவ்வளோதாங்க எங்களோட 1 சென்ட் வீடு. இவ்வளோதான். 1 சென்டில் வந்து ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனில். ஸோ 5 பேர்த்துக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது.
வெளியே கொஞ்சம்
ஒரு சின்ன சின்ன கொஞ்சம் இடைஞ்சலாகவும் இருக்குது. வெளியே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வராண்டா இருக்குது. முன்னாடி அந்த இது வரைக்கும் விளக்கில் வர்றதுக்கு அது இது சேத்துல.
அது வந்து இது கூட சேர்த்துல எங்கள் வீட்டோட அளவு அது வந்து புழங்கிற பொது பொது ஏன்னா ரெண்டு இது இருக்கனால வந்து அது பொது பொது பிளேஸ், பொதுவாக போய்க்கலாம் வந்துக்கலாங்கிறனால அது பொதுவாக இருக்குது.
பொதுன்னு வச்சுக்கோங்களேன், பொது பிளேஸ் அது
இப்போ இதோட அளவு அவ்வளோதான்.
இருக்கிறது மட்டும்
இதுவே மேலே வந்து நாங்கள் மோல்டு போட்டிருந்தோம்னா ஏதோ ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா வந்து போட்டிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாமல் இருந்திருக்கும்.
கட்டி இருந்திருக்கலாம்.
அதை இப்போ வந்து நாங்கள் யோசிக்கல. ஆனால் இப்போ யோசிக்கிறப்போ இன்னும் ஒரு 1 லட்ச ரூபா சேர்த்தி நம்ம ஏதாவது இப்போ வாங்கியிருந்தோம்னா பிடிச்சிருந்தோம்னா அது கடனோட கடனாக அதையும் இன்னொன்று இது 5 வருஷம் கட்டினா இன்னொரு வருஷம் சேர்த்து கட்டியிருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து இப்போல்லாம் யோசிக்கிறோம்.
யோசிக்கிறோம்.
சரி, இனி வந்து இதை எடுத்துட்டு நம்ம மறுபடியும் வைக்கிறதுக்கு இதெல்லாம் பாதி உடஞ்சி போயிடும். இது போட்ட இது 70,000 வந்துருச்சு. இந்த சீட்டு ஆங்கில சீட்டு இது எல்லாமே 70,000.
ஆமாம், இது அது
அது இல்லாமல் தனியாக கூலி இதெல்லாமே போட்டு இதெல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீட்டில் இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி தான் எல்லாத்துக்குமே மெயின். அதை நாங்கள் யோசிக்கவே இல்லை இந்த வீடு கட்டுறப்பெல்லாம்.
போர் போடல, அப்புறம் பார்த்தீங்களா தொட்டி இல்லை.
போர் இல்லை, சரி போர் போடாட்டி போது ஒரு தொட்டி கட்டியிருந்தோம்னா ஆத்தண்ணி வந்து 10-15 நாளைக்கு வரைக்கும் வருதா. அப்புறம் ஆத்தண்ணி இந்த தொட்டி விட்டுருந்தோம்னா மோட்ரு வச்சு இந்த பக்கம் டேங்க் வச்சு ஏற்றிருக்கலாம். அந்த டேங்க் வசதியும் இல்லை, அதையும் வைக்கல. கீழே நிலத்தொட்டி வசதியும் இல்லை, வீட்டுக்குள்ளே பைப்பு வசதியும் கிடையாது. அதனால தான் உள்ளே இருக்க சிங்க்குக்கு பைப்பு நாங்கள் கொடுக்கல.
ஆமாம்
தண்ணி வந்து எங்களுக்கு என்னன்னா வந்து கிணத்தண்ணி காலையிலேயும் சாயங்காலம் எடுத்துடுவாங்க.
ஆமாம்,
இப்போ அது மட்டும்தான் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு இதாகவே இருக்கு.
எங்களுக்கு தண்ணிக்குன்னு ஒரு இடம், அது மட்டும்தான்.
அது மட்டும்தான் இருக்கு.
குடத்தை வச்சு நாங்கள் வெளியே போய் அங்கே போய் பிடிச்சிட்டு வந்து அப்புறம் இங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். குடத்துல கொண்டு வந்து தான் வந்து நாங்கள் தண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்த லூஸை இப்போதானே அந்த பைப்பு முன்னாடி போட்டு கொடுத்துக்கிறாங்க.
ஆமாம், அது முன்னாடி போட்டு கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் அப்போ குடிக்கிறதுக்கு குடத்துல தானே எடுத்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ குடம் போகல,
அது ஓஸ் போட்டு பிடிச்சாலுமே உள்ளே கொண்டாந்து ஊத்துறப்ப கொண்டாந்து கொண்டாந்து நாங்கள் ஊற்றிக்கிறோம்.
குடம் தான்.
இப்போ வந்து எங்களோட வீட்டோட அளவு இதுதான், இவ்வளோதான். எவ்வளோக்கு கட்டணும் அப்படிங்கிறது வந்து அந்த டைரி எழுதி வச்சுருந்தோம் அப்போவே.
அது எங்கே வச்சேன்னு தெரியல,
ஆனால் வந்து அந்த டைரி நான் ரீசெண்டாக அன்றைக்கி வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறப்போ ஏதோ ஒரு இதில் பார்த்தேன். ஆனால் அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக அது கிடச்சா நான் எடுத்து வச்சு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நாங்கள் எவ்வளோ எஸ்டிமேட் போட்டு இந்த வீடு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டைல்ஸ் வாங்கின காசு, இந்த ஷீட் போட்ட காசு, அப்புறம் பெயிண்ட் அடித்த காசு, கல் வாங்கினது, இந்த மண் வாங்கினது, சிமெண்ட் வாங்கினது, ஆள் கூலி, இது இது எல்லாமே நான் போட்டு மாமா வந்து எழுதி வைக்க சொல்லியிருந்தேன். அது இல்லாமல் நம்ம பழைய வீடு எப்படிங்கிறத
எழுதி வச்சிருந்தேன். ஆனால் எங்கே டைரி வச்சேன்னு தான் தெரியல.
பழைய பச்சை கலர் டைரி இருந்துச்சு எதில் நாங்கள் பார்த்தேன் எடுக்கிறேன்.
இருந்துச்சு, எங்கேயோ எங்கேயோ இருக்குது. பட் ஆனால் நல்லா எங்களுக்கு மெமரி இருக்குது.
அப்புறம் இருக்கு.
ஓகே, மெமரியெல்லாம் இருக்குது.
அப்புறம் பழைய வீடோட வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து வச்சுருந்தாங்க. எடுத்து வச்சு நம்ம ஃபோனில் இருந்தால் எப்பவுமே வந்து நம்மளுக்கு இருக்காது, டெலீட் ஆயிரும்னு சொல்லிட்டு மாமா வந்து பென்ட்ரைவ் போட்டு காப்பி பண்ணி வச்சு, அப்போ அதுக்கப்புறம் பார்த்தா பென்ட்ரைவில் இருந்ததே காணோம், எப்படி போச்சுனே தெரியல.
பென்ட்ரைவில் காப்பி பண்ணி வச்சேன். இது இந்த கதையை சொன்னாலே எனக்கே தலைவலிக்குது, இப்படிமாடா நான் பண்ணிக்குவேன் அப்படின்னு.
ஏன்னா முதல்ல வந்து நம்ம கட்டின வீடு அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ஒரு நினைவு இருக்கணும் இல்லைங்களா? நாங்களா தோணி கட்டியிருக்கிறோங்கிறப்ப ஒரு நினைவு இருக்கணும். அது பெருசாக ஆடம்பரமாக பண்ணலைனாலுமே வந்துட்டு ஏதோ நம்மளால முடிஞ்சது பண்ணோம்.
அப்போல்லாம் வீடியோஸ் எல்லாம் கிடையாது இல்லைங்களா? அப்போல்லாம் நாங்கள் யூடியூபே ஆரம்பிக்க கிடையாது. இப்போ 2 வருஷமாக தான்
5 வருஷத்துக்கு முன்னாடியே அப்போல்லாம் வந்து நாங்கள்
கொரோனாக்கு அப்புறம் தான் யூடியூபுக்கு எல்லாரும் வந்தாங்க.
எல்லாமே வந்தது.
அப்போல்லாம் இல்லை. ஆனால் இருந்தது அந்த மெமரிஸ் எல்லாம். ஆனால் வந்து அந்த டைரி மட்டும் இருக்குது, அந்த மெமரிஸ் இல்லாமல் போயிடுச்சு. இருந்தாலும் எங்கள் மூளைக்குள்ளே இருக்குது என்ன அப்படிங்கிறது மண்டைக்குள்ளே.
ஆமாம்,
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு தான் இருக்குது. கரெக்டாக சொல்லியிருக்கோம். ஆனால் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால இதில் வந்து நீங்கள் வந்து கேட்கலாம்.
கேளுங்க.
மெயினாக ஒன்று இந்த கார் பார்க்கிங் கிடையாது. இந்த இவ்வளவும் கட்டி அப்போ கார் பார்க்கிங் இல்லாமல் அங்கே ஒரு கார் இங்கே ஒரு கார் வந்து நிற்கிது.
காரெல்லாம் அங்கங்கேயோ அங்கேயே நிற்கிதுங்க.
வெளியே ஒரு சிங்க் ஒன்று கட்டியிருக்கோம் எக்ஸ்ட்ரா, உள்ளே கழுவுறதுக்கு எல்லாம்.
ஆமாம்
அதனால வெளியே கட்டுறப்போ எங்களுக்கு வந்து தண்ணி வந்து தாராளமாக போய்க்குது. அந்த பக்கம் வந்து எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் போய்க்குது.
ஆமாம்,
பாத்ரூம்லாம் எங்கே இதளவு சொன்னால் பாத்ரூம்லாம் எங்கன்னா, பாத்ரூம்லாம் நம்ம வீட்டு கேட்டுலேருந்து இப்படி போய் நம்ம ரைட் எடுத்தோம்னா நம்மளுக்கு பாத்ரூம் இருக்கும் முன்னாடி இருக்கும்.
முன்னாடி இருக்குது. அந்த சொன்ன பார்த்தீங்களா, ஒரு செண்டுக்குள்ளே, அந்த ஒரு செண்டுக்குள்ளே அந்த பாத்ரூமே கிடையாது. இது அவுட் பாத்ரூம் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அது வந்து இந்த ஒரு செண்டுக்கு இல்லாமல் அப்பாற்பட்ட இடத்துல ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அது எங்களோட கனெக்ட் தான்.
அவ்வளோதான்
பட் இதில் அது தனியாக இருக்குது.
கணக்கு.
அவ்வளோதாங்க எங்களோட அந்த ஒரு செண்டு வீடு ப்ளஸ் அந்த அவுட் பாத்ரூமோட சேர்ந்து எங்களோட ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு 5 பேர்த்துக்கு வந்து நாங்கள் ஃபேமிலியோடு இருக்கோம்னா இதுதான் கரெக்டு. ஸோ இப்போதைக்கு எங்களுக்கு இது ஓகே. பட் இருந்தாலும் ஃப்யூச்சரில் இந்த ஒரு செண்டு வீடும் இது பத்தவே பத்தாது. உங்களுக்கு நல்லா தெரியும், எங்களுக்கே அது தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து நாங்கள் ஒரு இடம் வாங்கணும், இடம் வாங்கணும், இடம் வாங்கணுங்கிறது நாங்கள் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு நாங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதை யோசிக்காமல் நாங்கள் இருக்கவே மாட்டோம். எங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கணும், எங்களுக்குன்னு ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டணுங்கிறது என்ன எப்பவுமே எங்கள் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கான பிளான் கண்டிப்பாக வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சரோவுக்கு தெரியாமல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பெரிய கிஃப்ட்டு கொடுக்க போகிறேன். நோட் பண்ணுங்க, நோட் பண்ணு சரோ. கண்டிப்பாங்க பார்ப்போம், நடக்கும் கண்டிப்பாக.
சரி, ஓகே ஓகே விடுங்க.
அந்த லட்சியமாக இருக்கு, நான் ஒரு வெறியோடு இருக்கேன்.
ஓகே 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 ஓகே
ஸோ அது நடக்கணும்னு நான் ஒரு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகேவா?
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் சொன்னதில் வந்து எந்த அளவுக்கு எல்லாம் கரெக்டாலாம் இல்லைங்க வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா வந்து எதுவுமே டேப் வச்சு அளக்கல. அந்த அன்னைக்கு வீடு கட்டுற அன்னைக்கு அளந்தது வச்சு தான் மாமா சொல்லியிருக்காரு. எனக்கு அந்த அளவுக்கு இதை பற்றி தெரியாது.
ஆமாம்,
கரெக்டாக அப்படின்னா சொல்லுங்கள். இல்லை ப்ரோ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டிருக்கலாம் அப்படின்னு யாராவது பார்க்க தெரிஞ்சவங்க இருந்தாலும் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம்.
ஓகே.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோஸ் உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். உங்களது விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.